எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தடைகள் தடங்கல்கள் ஏற்படுவது இயல்பு. அந்த தடைகளை உடனடியாக கவனத்திற்கு கொண்டு வந்து அதை சரி செய்கின்ற ஒரு அரசாக இந்த அரசு இருக்கின்றது. உறவுக்கு கை கொடுப்பவர்கள், உரிமைக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருப்பவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வரும் துணை முதலமைச்சர் அவர்களும் அதிலிருந்து என்னாலும் பின்வாங்க மாட்டார்கள்.
தீண்டாமை என்பது எவ்வளவு பெரிய வலி என்பதை நாம புரிஞ்சுக்கணும். நம்மிட்ட இருக்கிற குறைகளையும் நாம சரி செய்யணும். ஒரு 7 வயது மாணவன் பள்ளிக்கூடத்துக்கு போறான். நடந்த சம்பவத்தை சொல்றேன். 7 வயது மாணவன் பள்ளிக்கூடத்துல போறான். பழைய காலத்துல அந்த பள்ளிக்கூட ஆசிரியர் இவன் உள்ள நுழையிறப்பயே ஒரு பழைய சாக்கு, அழுக்கான ஒரு சாக்கை போட்டு அதுல உட்காரு அப்படிங்கிறார். அந்த மாணவன் இப்படி பார்க்கறான். ஒரு 10-15 மாணவர்கள் இங்க படிக்கிறாங்க. எல்லாரும் நல்ல ஒரு மர பலகையில உட்கார்ந்துருக்கிறாங்க. இவன் மாணவன் கேட்கிற ஆசிரியர்கிட்ட, எல்லாரும் பலகையில உட்கார்ந்து இருக்கிறாங்களே ஐயா, எனக்கு மாத்திரம் ஏன் சாக்குல உட்கார சொல்றீங்க? ஏய், நீ தாழ்ந்த ஜாதி, அப்படிதான் உட்காரணும். அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு கிணறு. அந்த கிணற்றுல அவங்கவுங்க தண்ணீர் இறைச்சி குடிச்சுக்கணும். அந்த காலத்துல பம்ப் செட்டு, ஜெட் பம்ப் எல்லாம் கிடையாது. அவங்கவுங்க வாளியில தண்ணி இறைச்சி குடிச்சுக்கணும். எல்லா மாணவர்களும் மதிய நேரத்துல தாகம் வரும்போது, தண்ணீர் குடிக்க வேண்டிய தேவை வரும்போது அந்த கிணற்றுல வாளியை விட்டு தண்ணி இறைச்சி குடிச்சுக்கிடுவாங்க. இவன் மாத்திரம் வாளியை உள்ள விட்டு தண்ணி இறைச்சி குடிக்க கூடாது. ஏன்னா இவன் தாழ்ந்த ஜாதியான். என்ன கொடுமை பாருங்க. அந்த பள்ளிக்கூடத்துல யாராவது பீவனோ மற்றவங்களோ அந்த வாளி தண்ணி இறைச்சி இப்படி ஊத்துவாங்க. இவன் இப்படி கையை பிடிச்சி குடிச்சுக்கணும். பியூன் அன்னைக்கு லீவுன்னா இவன் தண்ணியே குடிக்க முடியாது. யாராவது கூட படிக்கிறவனுடைய தயவு இல்லைன்னா தண்ணி கூட குடிக்க முடியாது. வீடு வாடகைக்கு தர மாட்டான். அப்படி ஒரு நிலையில இங்க இருக்கிற யாராவது ஒருத்தர், உங்க பையன் அப்படி இருந்திருந்தா, நீங்க அப்படி படிச்சிருந்தா உங்களுக்கு இந்த சமுதாயத்தின் மேல எவ்வளவு கோபம் வரும்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாம் அந்த பையன் வேற யாரும் இல்லைங்க. யாராவது தெரியுமா இங்க உள்ளவங்க? பாபா சாஹேப் அம்பேத்கர். அம்பேத்கருடைய அனுபவம், 7 வயதுல அவர் பள்ளிக்கூடம் போறப்ப சாக்குல உட்கார சொன்னான். அவரே எழுதியிருக்கிறார் வருத்தத்தோடு. அவர் பேர் பீமராவ் தான். அவருடைய உண்மையான பேர் பீமராவ். எவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கு பாருங்க. ஆனாலும் கூட அவ்வளவு கொடுமை நிகழ்ந்த அந்த காலகட்டத்தில் கூட அவருக்கு ஒரு ஆசிரியர் அமைஞ்சார் அம்பேத்கர். அவனை தட்டி கொடுத்தார், படிக்க வச்சார் அவரை. நீ ரொம்ப உச்சத்தை தொடரணும்னு சொன்னார். ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்தார் அந்த ஆசிரியர். தன் பெயருக்கு பின்னால் அந்த ஆசிரியரின் பெயரையும் சேர்த்து கொண்டான். அவர் ஒரு பிராமண ஆசிரியர். அவர் பெயர் தான் அம்பேத்கர். அம்பேத்கர் என்பது ஒரு பிராமணரோட பெயர். பீமராவ் என்பதுதான் இவர் பெயர், பீமராவ் அம்பேத்கர். அப்ப ஒரே காலகட்டத்தில் தீண்டாமை கொடுமையும் இருந்திருக்கிறது, அவர்களை தட்டி கொடுத்து வளர்த்தெடுக்கிற அந்த பண்பும் இருந்திருக்கிறது. தீண்டாமைக்கு இடமில்லாத ஒரு இந்து சமுதாயம் இருக்கணும். 1000 ஜாதிகள் நம்மகிட்ட இருக்கு. நம்ம ஊர்ல பிராமணர் இருக்கிறாரு, செட்டியார் இருக்கிறாரு, பிள்ளமார் இருக்கிறாரு, தேவர் இருக்கிறாரு, வன்னியர் இருக்கிறார், கவுண்டர் இருக்கிறார், நாடார் இருக்கிறார், யாதவ் இருக்கிறார். 1000 ஜாதிகள் நம்மள் உண்டு. அத்துணையும் தாண்டி நான் ஹிந்து என்ற உணர்வும் என்னோடு உண்டு என்பதை நினைப்பு, அந்த எண்ணத்தை நிலைநிறுத்தணுமா இல்லையா? ஜாதி வச்சுக்கலாம், ஒரு அளவுக்கு ஜாதி, அதுக்கு மேல நான் இந்து, அதுக்கு மேல நான் இந்தியன், இந்த பாரத நாட்டினுடைய குடிமகன். அந்த பெருமையான உணர்வு வேணும் இல்ல? இந்த உணர்வுகள் இருக்கிற ஒரு சமுதாயத்தை யாராலும் அழித்து விட முடியாது. RSSல ஒரு பாட்டு பாடுவோம், ஒரு குழந்தை உள்ளவரை போர்க்கொடி பறந்திடும்னு பாடுவோம். அது மாதிரி ஒரு ஹிந்து உள்ளவரை இந்த நாட்டில் போர்க்கொடி பறந்துதான் தீரும். இது இந்து ராஷ்டிரம், இது இந்து நாடு, ஹிந்துத்துவம், இதெல்லாம் தேசியத்தை குறிக்கிற வார்த்தைகள் தான். நேற்று வரைக்கும் கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்கன்னு தான் தூங்க போயிருப்பான். என்ன ரசவாதமோ என்ன நடந்ததோ தெரியாது. காலையில எந்திரிக்கிறப்ப பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லிட்டு எந்திரிப்பான். தமிழ்நாடு ஆன்மீக பூமி. தமிழ்நாடு ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தங்கள் ஆன்மீகத்தால் உழுதெடுத்த பூமி. பசும்பொன் தேவர் மாதிரி தேசியத்தையும் தெய்வீகத்தையும் போற்றிய மகான்கள் வாழ்ந்த பூமி. வ.உ. சிதம்பரம் பிள்ளையும் கட்டபொம்மனும் மருது சகோதரர்களும் வாழ்ந்த பூமி. இவங்கெல்லாம் தேசியத்துக்காக, சுதந்திரத்துக்காக, இந்து தர்மத்துக்காக வாழ்ந்தாங்க. ஒரு காளையார் கோவிலை நான் குண்டு வைத்து தகர்ப்பேன், பீரங்கினால தகர்ப்பேன்னு சொன்னதுனால மருதுபாண்டியர்கள் சரணடைஞ்சாங்க. அவங்கள தூக்குல போட முடிஞ்சது. கோவிலை காப்பாற்றுவதற்கு என்ன தியாகம் செஞ்சிருக்காங்க நமது மன்னர்கள். இந்த தேசத்தை காப்பாற்றுவதற்கு என்ன தியாகம் செய்த மன்னர்கள் வாழ்ந்த பரம்பரை நாம. திமுக எல்லாம் நமக்கு ஜுஜுபி. இன்னைக்கு அன்னைக்கு மாதிரி சத்ரபதி சிவாஜி மாதிரி வாள் எடுத்து போராட வேண்டாம், கட்டபொம்மன் மாதிரி பீரங்கி தயார் செய்ய வேண்டாம், மருது சகோதரர் மாதிரி தூக்குல தொங்க வேண்டாம். இந்த பயவுள்ள ஒரே ஒரு ஓட்டை மாத்திரம் மாத்தி போட்டா போதும். வாக்குச்சீட்டினுடைய வலிமை புல்லட்டினுடைய வலிமையை விட பேலட்டினுடைய வலிமை அதிகமானது என்பதுதான் ஜனநாயகத்தினுடைய சிறப்பு. We need ballots, not bullets. இதை சொல்லுங்க, இதை எல்லா இடத்துலையும் சொல்லுங்க. நங்கநல்லூர்ல ஏன் இந்து ஒற்றுமைக்காக கூட்டம் வச்சிருக்கிறாங்கன்னா, இங்கே உள்ள இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துறதுக்கு இல்ல. இந்த அவேர்னஸ் நமக்கு இருக்கு. நங்கநல்லூர் மூலமாக தமிழ்நாடு முழுக்க இந்த இந்து ஒற்றுமை செய்தி பரவ வேண்டும் என்பதற்காக என் கூட்டம் வச்சிருக்கிறாங்க.
எப்படி சாந்திபீனி ஆசிரமத்தில் ஆரம்பிக்கப்பட்ட விஸ்வ இந்து பரிஷத் தமிழகம் முழுக்க, இந்தியா முழுக்க மிக பெரும் பேரியக்கமாக மாறியதோ, அதே மாதிரி இந்த இந்து ஒற்றுமை செய்தி தமிழகம் முழுக்க ஒரு பெரும் செய்தியாக மாற வேண்டிய பொறுப்பு நங்கநல்லூர் மக்களுக்கு இருக்கு.
ஒரு இன்டர்னல் மீட்டிங்லாம் நாங்கள்லாம் பேசி கொண்டிருக்கும் பொழுது நான் சொன்னேன், இந்த திமுகவை வீழ்த்துவது மிக மிக எளிமையான வேலை. காரணம் என்னவென்றால், கூர்ந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே என்பது nothing but a combination of சக்கரவியூ. ஒரு சக்கரவியூ வந்து உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். அந்த சக்கரவியூ சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா, டிஎம்கே அப்படிங்கிறது சென்ட்ரல் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு குடும்பம், ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அதனுடைய அவுட்டர் லேயர் என்பது இந்த பொய்யையே தொடர்ந்து சொல்வதற்கு ஒரு பெய்டு ஏஜென்ட் போல. அது சில ஜேர்னலிஸ்டாக இருக்கலாம், சில அமெரிக்காவில் படித்த ஃபிலாசபர்ஸாக இருக்கலாம். தொடர்ந்து எல்லா மேடையிலும் மேடி இந்த திராவிடியன் ஃபிலாசபி டெவலப்மெண்ட் மாடல்னு சொல்லக்கூடிய ஒரு 250 260 பேர்த்த நீங்கள் ஃபில்டர் பண்ணிடலாம். கரெக்டாக நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்டர்நெட் சர்ச்சை வச்சு மொத்தமாக ஒரு 250 பீப்புள் இருக்காங்க. திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளை போல் சொல்லக்கூடிய அவுட்டர் லேயர். அதை அந்த வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி, பெரிய வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி ஒரு லெவல் உரிச்சிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா, அடுத்த லேயர் போனீங்கன்னா that is call the attack layer. First வந்து அவங்களே சொல்கிற அகாடமிக் லேயர் உரிச்சிட்டிங்கன்னா உள்ள அட்டாக் லேயர்னு ஒரு லேயரை கட்டியிருக்காங்க. இந்த அட்டாக் லேயர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லேயர். யாராச்சும் சிவிலைஸ்டாக ஒரு டிபேட்டை கொண்டு வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு நீ கெட்ட வார்த்தையை பயன்படுத்திட்டு சும்மா இருந்துக்க அப்படிங்கிறது ஒரு அட்டாக் லேயர். அதாவது ஆபாசமான தரம் குறைந்த ஒரு வார்த்தை, ஜாதியை சொல்லி மதத்தை சொல்லி திட்டிட்டு நீ கம்முன்னு இருந்துக்க, அவங்க நம்மகிட்ட பேச மாட்டாங்க அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டில் பல காலமாக இருக்கக்கூடிய அட்டாக் லேயர். அதாவது இன்டலெக்சுவலாகவே டிஸ்கஷனை கொண்டு வந்துடாத, ஜாதியை வைத்து மதத்தை வைத்து வன்மத்தை வைத்து பேசுங்க அட்டாக் லேயர். அட்டாக் லேயர் நீங்கள் பார்க்கலாம், மேடையில் பேசக்கூடிய நிறைய திமுகவினுடைய தலைவர்களாக இருக்கலாம், வாயை திறந்தாவே தரம் கெட்ட வார்த்தைகள் தான் வரும். அதை கேர்ஃபுல்லாக பில்டு பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு ஏரியாவிலிருந்து ஒரு ஒரு தலைவர்களை கொண்டு வந்து அட்டாக் லேயர். இந்த அட்டாக் லேயரையும் பெரிய வெங்காயத்தை உரிக்கிறது போல உரிச்சு எடுத்துட்டு மறுபடியும் உள்ளே போனீங்கன்னா இன்டலெக்சுவல் லேயரை உரிச்சாச்சு, அட்டாக் லேயரை உரிச்சாச்சு. அடுத்து உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த குறுநில மன்னர்கள் இருக்கக்கூடிய லேயர். அதாவது 1967லேருந்து கேர்ஃபுல்லாக அங்கங்கே குறுநில மன்னர்களை வளர்த்து விட்டு இந்த ஏரியா வந்து நேர்ந்து விட்ட மாதிரி நீ பார்த்துக்க, இந்த ஏரியா நீ பார்த்துக்க, யாரும் வராமல் பார்த்துக்க, திருச்சிக்கு ஒருத்தர், கோயம்புத்தூருக்கு ஒருத்தர், விழுப்புரத்துக்கு ஒருத்தர், இந்த மாதிரி குறுநில மன்னர்கள் அமர்ந்திருப்பாங்க. இந்த குறுநில மன்னர்களை பாதுகாப்பது தான் அந்த முதல்ல இருக்கக்கூடிய ரெண்டு லேயருடைய வேலையை. இன்டலெக்சுவல், சோகால்டு இன்டலெக்சுவல் லேயரோ அட்டாக் அண்ட் அபியூஸ் லேயரோ இந்த குறுநில மன்னர்களை இந்த குறுநில மன்னர்களை எந்த டிவி டிபேட்லையும் மாட்டிக்கூடாது, எங்கேயுமே வாய் திறந்து அவங்க இக்னோரன்ஸை காட்டிடக்கூடாது, எந்த மைக்லையும் பேசி எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லிடக்கூடாது. இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாதி குறுநில மன்னர் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது லேயராக கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளாக ப்ரொடெக்ட் செய்யப்பட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இப்போ எதற்காக ஒரு ஒரு அமைச்சரும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்கன்னு பாருங்க. ஏன்னா இவங்க எல்லாமே ரொம்ப காலமாக பாதுகாக்கப்பட்ட அமைச்சர்கள். அண்ணன் KN நேருள் ஆரம்பித்து தங்கம் தென்னரசு அவர்கள் வரை பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு நேற்று ஒரு பெரிய டிபேட், சா நீங்கள் தமிழ் தாயில சா போட்டீங்க அப்படின்னு. ஆமாங்கன்னா அதுக்கு தான் நாங்கள் ட்ராப் வச்சோம். ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன போடலாம் சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா இத்தனை காலமாக இவரெல்லாம் பாதுகாக்கப்பட்டவர்.
இப்போ இந்த சோஷியல் மீடியா வந்து ஒரு right wing eco system build ஆகி, குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள், இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எழுத்து மூலமாக நீங்கள் அடிக்க ஆரம்பிச்சோன்னே முதல் 2 லேயர் உரிச்சு எடுத்தாச்சு. இப்போ மூன்றாவது லேயர் எக்ஸ்போஸ் ஆகுது. இந்த திராவிட மாயை பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த சக்கரவியூ கான்செப்டை சொல்லாமல் சொல்லியிருப்பார். அவங்க எல்லாம் எக்ஸ்போஸ் ஆகிறாங்க. இன்டலெக்சுவல் பேங்க்ரப்சி, எந்த விஷயத்தையும் எங்கேயும் பேச முடியாத ஒரு சூழ்நிலை. எங்கே போய் ஒரு 4 பேர் ஆங்கிலத்தில் பேசினா கூட திரும்ப பேச முடியாது. இவ்வளவு பேசுகிறாங்க. எந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளோ ஐபிஎஸ் அதிகாரிகளோ நீங்கள் டெல்லி போய் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வாங்கிட்டு வாங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய 90% அமைச்சர்கள் இங்கே நம்ம ஃப்ளைட்டை ஏற்றி விட்டால் ஏறுவாங்களே தவிர சொந்தமாக ஏறக்கூட முடியாத நிலைமையில தான் இருக்காங்க. ஏன்னா ஆங்கிலத்தில் படித்து பேசி ஏறணும். டெல்லியில் போய் இறங்குனதுக்கப்புறம் அஃபீஷியல் கார் வந்துடும், ஏறி போயிடுறாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவர்கிட்ட ஹிந்தியில் பேசி தம்பி நார்த் பிளாக் இங்கே கூட்டிகிட்டு போப்பான். அதனால் அவங்களுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை எடுத்து விட்டு நீங்களாக தனியாக டெல்லி சென்று தமிழகத்திற்கு 1 ரூபா வாங்கிட்டு வாங்கன்னா 90% அமைச்சர்களால் முடியாது. Third layer. ஒருவேளை அந்த தேர்ட் லேயரை நம்ம உரிச்சி பிதுக்கி எடுத்துட்டு பெரிய வெங்காயம் மாதிரி ஃபோர்த் லேயருக்குள்ளே போனீங்க அப்படின்னா அதற்குள்ள அந்த குடும்பம் ஒளிந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அந்த குடும்பத்தை பாதுகாப்பது இந்த குறுநில மன்னர்களுடைய வேலை. குடும்பம் அங்கங்க இந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா இந்த திராவிடியன் மாயை பிலாசபிக்கு தினமும் கூட ஒரு வாழுகின்ற உதாரணமாக இருக்கின்றார்கள். குறிப்பாக நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் கர்நாடகாவில் இருக்கும் பொழுது அவங்களுடைய ஃபார்ம் ஹவுஸ் ஒரு பக்கம் இருக்கும், ஒரு மகளுடைய ஃபார்ம் ஹவுஸ், ஒரு பெரிய டூ வீலர் ஷோரூம் வந்து பெங்களூரில் பாதி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் காவேரி பிரச்சனை வரும்போது யோசிப்பேன், எப்படி இதை ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு. இது பேசுறதுக்குள்ள 2 பஸ் எரிச்சிருவாங்க. எரிச்சிட்டாங்கன்னா அப்படியே அந்த பிரச்சனை, அந்த பஸ்ஸை எரிச்சாங்க, வந்தாங்க, சண்டை போட்டாங்க, இந்த பக்கம் 2 தமிழ்காரங்க வீட்டை அடிச்சிட்டாங்க, அந்த பக்கம் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த லேயர் போகாமையே ரொம்ப கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸ் கன்சர்னோ, அவங்க நடத்துகின்ற நிறுவனங்களோ, அவங்களுக்கு வெளியே இருக்கக்கூடிய டைப்போ, இன்டர்நேஷ்னல் லெவலில் இப்போ அவங்க ஆரம்பித்திருக்கக்கூடிய மணி லாண்ட்ரிங்கோ, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அந்த 4வது லேயராக உள்ளே ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய லேயர். அதையும் உரிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ளே வந்து கோபாலபுரம் அமர்ந்திருக்கிறது. அந்த கோபாலபுரத்தை அதாவது அந்த பெரிய வெங்காயத்தை உரிச்சிட்டிங்கன்னா உள்ள ஒன்றுமே இல்லைங்க. பெரிய வெங்காயத்தை உரிச்சதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற சின்ன வெங்காயத்தை வச்சு எப்படி சாப்பிட முடியும்?